பனைமரத்தை பிடிச்சி பனைமரத்தை நீந்தி போன நீந்தி போக பனைமரத்தை விட்டு பனைமரத்தை தள்ளி நீந்தி போயிட்டேன். ஒரு எது பனைமரத்தை தாண்டி போயிட்டேன்.
பனைமரத்தை தாண்டி போயிட்டீங்க. ஆ
பனைமரத்தை தாண்டி ஒரு ஐம்பது மீட்டர் அங்கே போயிட்டேன்.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் காக்காட்சி வட்டை அப்படிங்கிற ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா காக்காட்சி வட்டையையும் வெல்லாவெளி அம்மன்குளம் விவேகானந்தபுரத்தை வந்து இணைக்கின்ற ஒரு பாலம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு அண்ணா வந்து வெள்ளத்தினால வந்து அடித்து இழுத்து போகப்பட்டு ஒரு பனை மரத்தில் வந்து அவர் உயிருக்கு போராடி கொண்டிருந்து அவர் நாங்கள் நல்லபடியாக வந்து மீட்டெடுத்தோம். உண்மையிலே வந்து சந்தோஷமான ஒரு விடயம். அந்த அண்ணாவோட போய் பேசிட்டு அவருடைய கருத்துக்களையும் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அது மட்டும் இல்லை, அவர் எப்படி நலமாக இருக்கின்றாரா, இப்போ எப்படி இருக்கான்றதையும் அந்த வீடியோ ஊடாக பார்ப்போம். அது மட்டும் பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சு கொண்டிருக்கும் போது அந்த வெள்ளத்தினால் வந்து அடித்து இழுத்து செல்லப்பட்டார். அந்த பனைமரம் பார்த்தீங்கன்னா இடத்துல பார்க்கும்போது தெரியும், அந்த இருக்கிறது அந்த பனைமரம். உண்மையிலேயே வந்து அவர் அந்த பனைமரத்தை தாண்டி அங்கால போயிட்டாருன்னு சொன்னார். அந்த பனைமரத்தை தாண்டி அங்கால போயிட்டு திரும்ப வந்து நான் அந்த எதிர்நீச்சல்லாம் அடிச்சு வந்து நான் இந்த தண்ணிக்கு எதிர்த்து அப்படின்ற மாதிரி சொன்னார். உண்மையிலே வந்து ஒரு துரதிர்ஷ்டவசமாக வந்து அவருடைய உயிர் நல்லபடியாக வந்து காப்பாற்றப்பட்டு அவர் வந்து இப்போ எப்படி இருக்கான்றதை நாங்கள் அவரோட போய் தெரிஞ்சு கொள்வோம். காற்று வந்து இப்போ அதிக அளவாக வந்து அடிச்சு கொண்டிருக்குது. உங்கள் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்றது எங்களுக்கு தெரியலை. காற்று வந்து பலமாக வந்து வீசி கொண்டிருக்குது. அந்த பக்கமாக தெரிகின்ற அந்த மின்கம்ப தூண்லாம் வந்து அந்த அண்ணா வந்து ஒரு அரை மணி தியாலம் ஒரு மணி தியாலத்துக்கு பிடிச்சி கொண்டு நின்று அந்த பிடிச்சி கொள்ள ஏறாம தான் வந்து அங்கிருந்து வந்து அப்படியே வந்து அவர் வெள்ளத்தில் வந்து அடித்து இழுத்து போனதாக வந்து அவர் தகவல் சொன்னார். இந்த பக்கம் தெரிகிற எல்லாமே வந்து வேளாண்மை பூமிகள். அங்கே பாருங்க, இந்த வெள்ளப்பெருக்கினால வந்து இந்த வெல்லாவெளி பிரதேசத்தில் இருக்கின்ற அனைத்து விவசாயிகளுமே வந்து உண்மையிலே வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கும் ஏதாவது நஷ்டஈடு வழங்க முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த வெல்லாவெளி கண்டத்துக்கு உட்பட்ட விவசாயிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இங்க பாருங்க, இந்த பக்கம் இந்த இந்த பக்கம் தெரிகிற எல்லாமே வந்து ஒரு விவசாயம் செய்யக்கூடிய விவசாய பூமி பூமிகள் தான். நின்று பேசிக்கொள்ள வரைக்கும் பார்த்தீங்கன்னா காற்று அப்படி அடிக்குது, தள்ளுது அவ்வளவுக்கு. இந்த பக்கம் தெரிகிற எல்லாமே வந்து விவசாய பூமிகள் தான். அந்த அண்ணாவோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. காக்காட்சி வட்டை புளியடி என்கின்ற இடத்தை அவர்கிட்ட போய் நேரடியாக வந்து பார்ப்போம் எப்படி இருக்காருன்னு. நாங்கள் ஃபோன் பண்ணி பேசியிருந்தோம். அவர் வந்து நலமாக இருக்காருன்ற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசியிருந்தார். சரி, நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து அவர்கிட்ட நேரடியாக சென்று கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வெள்ளத்தினால் அடித்து செல்லப்பட்டு பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து அப்படி வெள்ளத்தில் போய்த்தார். அப்படியே வந்து ஒரு பனைமரத்தில் வந்து பனைமரத்தை பிடிச்சிட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்த வேளையில மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய போரதைப்பற்று பிரதேச சபைக்கு உட்பட்ட உத்தியோகஸ்தர்மார்கள், அது மட்டுமில்லை இலங்கை நேவி படையினர் வந்து உண்மையில வந்து விரைந்து செயற்பட்டு அண்ணாவோட உயிரை காப்பாற்றிட்டாங்க. உண்மையில வந்து அண்ணா வந்து இப்போ சேஃபாக இருக்கார். அந்த அனுபவம் என்ன மாதிரி, உண்மையில வந்து அன்றைக்கு என்ன நடந்ததுன்றதை அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
வணக்கம் எல்லா மக்கள், பொதுமக்கள் எல்லாருக்கும். நான் மீன் பிடிக்கிறது தான் போனேன். மீன் பிடிக்கிற போயிட்டு கடைக்கு போனது போனேன். நான் போகல வந்து நான் கழுத்து பிடிச்ச தண்ணிலாம் போனேன். நான் கஷ்டத்தெல்லாம் போனேன். நான் போயிட்டு போகல வந்து என் ரோட்டில் போகல வந்து இந்த கால் வந்து சறுக்கிட்டு சறுக்குன்னா அவன் தண்ணி இழுத்துது. இழுத்து அவட தாட்டு என்ன ஒளிப்பிடுச்சு. ஒளிப்பி திருப்பி வட்டைக்குள்ள இழுத்து போகுது, எட்டுது இல்லை. ஒரு ஆற்றுல ரெண்டு இருக்கா தாட்டு ஒளிப்பி இனி பனை மரத்தில் ஒன்று போய் பிடிச்சி நாலு மணிக்கெல்லாம் கஷ்டப்பட்டீங்க. ஒரு ஒன்று ஒரு ரெண்டு மணிலிருந்து ஒரு ஆறு மணி மட்டும் கஷ்டப்பட்டீங்க. ஆற்றுல ரெண்டு மணிக்கெல்லாம் கஷ்டப்பட்டீங்க. மரத்தில் ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன். மரத்தில் ஏறுற விழுற இப்படி இப்படிலாம் இருந்து இனி பொதுமக்கள் பொதுமக்கள் எல்லாரும் எல்லாம் நான் கூவண்டு இதுக்கப்புறம் பொதுமக்களுக்கு தெரியும். பொதுமக்கள் எல்லாம் ஸ்ரீலங்கா ஆர்மி எல்லாருக்கும் அறிவிச்சு, நியூ உத்தோஸ்டர் எல்லாருக்கும் அறிவிச்சு, எல்லாரும் வந்து நான் நினைச்சே வர மாட்டாங்க, நம்ம இதோட போயிடுவோம்னு நினைச்சேன். நான் பொதுமக்கள் இந்த தம்பி அணு அவையெல்லாம் உத்தோஸ்டருக்கு அடித்து வேலை செஞ்சு எல்லாரும் ஊர் மக்கள் எல்லாம் எல்லா இடத்தையும் அறிவிச்சு வேலை செஞ்சியா என்ன வந்து காப்பாற்றின வந்து இப்போ நல்லபடியாக இருக்கும், பிரச்சனை இல்லை. உடம்பு ஃபுல்லாக காயம், நெஞ்சடி வெட்டிருக்கு, எல்லா இடத்தையும் காயமாக இருக்கு. உடம்பு ஃபுல்லாக காயம், நெஞ்சடி வெட்டிருக்கு,
இந்த பனை மட்டை வெட்டி இருக்கு என்னண்ணா?
பனை வெட்டிருக்கு. இதில் நான் இங்கெல்லாம் பனை மட்டை வெட்டிருக்கு.
ஆ
இந்த கை ஃபுல்லாக உள்ளங்கை உள்ள காயம், இதில் தொடை ஃபுல்லாக காயம்.
ம்
இப்படி இப்போ வந்து கையும் இப்போ நெஞ்சு தான் கொஞ்சம் இதாக இருக்கு. மைக்கும்படி நான் நலமாக நின்றுத்தேன்.
ஆ
பொதுமக்களுக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லி தெரிவித்துக் கொள்கிறோம். மிக ஸ்ரீலங்கா ஆர்மி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். உத்தியோகஸ்டர் போரை பத்து பத்து உத்தியோகஸ்டர் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சு.
உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ணா வந்து உயிருக்கு போராடி கொண்டு வந்து அவருக்கு வந்து சாதாரணமாகவே ஓரளவு நீச்சல் தெரியும். அது தெரிஞ்சபடியாக வந்து ஒரு பனைமரத்துக்கு ஒரு மரத்தை வந்து நோக்கி போய் அந்த பனைமரத்தில் இருந்து எங்களுக்கு செய்கை மூலமாக வந்து அவர் இருக்காருன்றதை வந்து நாங்கள் அறிஞ்சு கொண்டோம். அந்த வகையில் வந்து பல சிரமத்தின் மத்தியில நாங்கள் வந்து அண்ணா மீட்டெடுத்தோம்.
ஆனால் நான் நினைக்கல உண்மை செய்ய உண்மையிலே வந்து தப்புவோம் என்று நான் நினைக்கவே இல்லை. ஆனால் உண்மையில என்ன களரி பிள்ளையாரம் காப்பாற்றின வந்து ஆனால் நினைக்கல இந்த சிவம் போக போகுது, ரெண்டு அம்மா நான் போகிறோம், ஏலா முக்காலம் தண்ணி அடிச்சு வருது, ஏலா நம்ம போயிடுவோம் என்று சொல்லி தான் இனி பார்த்தேன்.
ம்
இனி பனைமரத்தை விட்டா வெள்ளாளி பாலத்துக்கு போயிடுவோம். அதுக்கிடையில சிவம் போயிடும் வெள்ளாளி பாலத்துக்கு போகிறதுக்கு இடையில. இந்த பனைமரத்தை பிடிச்சி பனைமரத்தை நீந்தி போன நீந்தி போக பனைமரத்தை விட்டு பனைமரத்தை தள்ளி நீந்தி போயிட்டேன். ஒரு எது பனைமரத்தை தாண்டி போயிட்டேன்.
பனைமரத்தை தாண்டி போயிட்டீங்க. ஆ
பனைமரத்தை தாண்டி ஒரு ஐம்பது மீட்டர் அங்கே போயிட்டேன். போனதுக்கு போகிறோம். அப்புறம் இனி பார்த்தேன் எதிர் தண்ணிக்கு நீந்தி நீந்தினேன். மல்லா கடந்து நீந்தி நீந்தி பனைமரத்தை பிடிச்சி ஏறி மரம் மட்டைகளை இந்த இளவுனாப்புல அம்மையில பணம் மட்டும் நான் அப்படி உண்டு கீழே உண்டு விழுந்து மரம் திருப்பி ஏறி நல்லா கஷ்டப்பட்டேன். ஆனால் உண்மையில நான் நினைச்சேன் ஒருத்தரும் வரமாட்டாங்க, நம்மளை சீக்கிரம் போயிடும் என்று நினைச்சேன். ஆனால் கடவுளை என்னை காப்பாற்றின வந்து ஒரு பத்து மணி அதில் பார்த்தோம் போட்டு வருது. அதுக்கப்புறம் ஆரம்பி வந்து காப்பாற்றி மக்கள் எல்லாம் சேர்ந்து வேலை செஞ்சு இது உண்மையிலே கடவுளை வந்து என்னை காப்பாற்றின வந்து ஊர் மக்களுக்கு ஆரம்பிக்கு சக்திக்கு நன்றியை தெரிவித்து தம்பியான இருக்கும் thank you சொல்லி. இப்போ நான் கஷ்டத்தால் நான் போனேன், நான் வீட்டு கஷ்டத்தால் மீன் பிடிக்க போனால், ஆனால் என்ன மாதிரி மற்ற மக்கள் என்ன மாதிரி போய் இறங்குறாங்க ஆற்றுல வந்து. நான் போன நான் போயிட்டு கஷ்டப்பட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன், நான் நீங்கள் கஷ்டம் பண்ணாலும் வீட்டில் இருங்க, இல்லை பெரிய ஆட்களுக்கு அறிவிங்க, இல்லை ஆரம்பிக்க அறிவிங்க, இல்லை போலீஸுக்கு அறிவிங்க, இல்லை உத்தியோகஸ்தருக்கு அறிவிங்க, இல்லை சக்திக்கு அறிவிங்க. அவைய என்ன இடத்த என்ன இடத்த முடிவு பண்ணி அவைய வந்து எல்லாம் வந்து செய்வாங்க. இந்த மாதிரி இன்னும் இன்னும் மக்கள் போய் இறங்குறாங்க. இதுதான் சொல்லுவேன் நான். ஆனால் கடவுளை காப்பாற்றுறேன் நான் வந்து. நன்றி.
ஓகே ஓகே நன்றி. உங்கள்கிட்ட வந்து தகவலை கேட்டு தெரிஞ்சு கொண்டோம்.
நன்றி.
மீண்டும் சந்திப்போமா? கவனமாக இருந்து கொள்ளுங்க, சரியா?
சரி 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 சரி.
போயிடாங்க அவரோட.
இது போகல இப்போ இது வந்து உயிர் போய் உயிர் வந்திருக்கு, இது ஒரு போகல. இது ச- சக்தி தங்க சொல்லி உதவி செய்கிறேன். சரி.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வீடியோ வந்து உண்மையிலே முடிச்சுக்கொள்கிறோம். உண்மையிலே வந்து ஒரு அவதானமாக இருந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.